மதுரை திண்டுக்கல் வழியாக செல்லும் 10 விரைவு அதிவிரைவு ரயில்கள் நாளைய தினம் மதுரை திண்டுக்கல் வழியாக செல்லாமல் மாற்று பாதையாக மானாமதுரை காரைக்குடி வழித்தடத்தின் வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக பல்வேறு முன்பதிவில்லாத ரயில்களும் இதில் இடம்பெற்றுள்ளது. இது மட்டுமல்லாமல் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு 2 நாட்களுக்கு ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் 2 ரயில்களுக்கு தற்காலிக நிறுத்தமும் வழங்கப்பட்டுள்ளது. மற்றும் சபரிமலையில் நடைபெறும் மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக கேரள மாநிலத்திலிருந்து 2 சிறப்பு ரயில்கள் சென்னைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு 2 நாட்களுக்கு சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி மற்றும் சென்னை எழும்பூர் கொல்லம் ரயில்கள் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. Train number 12632 Chennai Egmore Kanyakumari Chennai எழும்பூர்லேருந்து கன்னியாகுமரி மார்க்கத்தில் இரவு 9:50 மணிக்கு ஸ்ரீரங்கத்தில் நின்று 9:52 மணிக்கு புறப்பட்டு கன்னியாகுமரி நோக்கி செல்லும். மறு மார்க்கத்தில் train number 12634 Kanyakumari Chennai Egmore மார்க்கத்தில் இரவு 12:53க்கு ஸ்ரீரங்கத்தில் நின்று 12:55 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செல்லும். இரண்டாவதாக train number 16102 Kollam Chennai Egmore express Chennai Egmore மார்க்கத்தில் இரவு 9:38 மணிக்கு ஸ்ரீரங்கத்தில் நின்று 9:40 மணிக்கு புறப்பட்டு செல்லும். மறு மார்க்கத்தில் 16101 சென்னை எழும்பூர் கொல்லம் சென்னை எழும்பூர் கொல்லம் மார்க்கத்தில் இரவு 9:33 மணிக்கு நின்று 9:35 மணிக்கு ஸ்ரீரங்கத்தில் புறப்பட்டு கொல்லம் நோக்கி செல்லும். இது நாளை ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய 2 நாட்களுக்கு மட்டும் நடைமுறையில் இருக்கும். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இந்த தற்காலிக நிறுத்தம் ஸ்ரீரங்கத்தில் 2 நாட்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதே போலவே நாளை தினம் 10 ரயில்கள் மதுரை செல்லாமல் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. மதுரை திண்டுக்கல், திண்டுக்கல் திருச்சி இடையே ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகள் காரணமாக கடந்த சில மாதங்களாகவே பல்வேறு ரயில்கள் மாற்றுப்பாதையில் தான் இயக்கப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக நாளை தினம் 10 ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது, மதுரை திண்டுக்கல் தொடாமல். மேலும் ஒரு சில ரயில்கள் திண்டுக்கல் கரூர் போன்ற பகுதிகளுடன் பகுதியாக நிறுத்தப்பட உள்ளது. வாங்க ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப பார்க்கலாம். இந்த மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் இம்மாத இறுதி வரைக்குமே பல்வேறு மாற்றங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட நாட்களுக்கு முன்பாக நான் பதிவு செய்கிறேன். அப்போதுதான் பயணம் செய்யும் பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதன்படி நாளைய தினம் ஜனவரி 9 வியாழக்கிழமை train number 16321 Nagercoil Coimbatore unreserved express நாகர்கோவிலிருந்து காலை 8 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, குளித்தலை வழியாக கரூர் சென்று அதன் பிறகு கோயம்புத்தூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரையில் மட்டும் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number 16322 Coimbatore Nagercoil express இந்த ரயிலும் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. விருதுநகரிலிருந்து திருச்சி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக விருதுநகர் சென்று அதன் பிறகு நாகர்கோவில் செல்லும். எனவே நாளை தினம் கோயம்புத்தூர் நாகர்கோவில், நாகர்கோவில் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்படும் 2 பகல் நேர ரயில்களுமே விருதுநகர் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். மானாமதுரையில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக train number 16847 Mayiladuthurai Sengottai express மயிலாடுதுறையிலிருந்து நாளை தினம் மதியம் 12:10 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் திருச்சி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. கூடுதலாக காரைக்குடி மற்றும் மானாமதுரையில் நின்று செல்லும்.
மறுமார்க்கத்தில் train number 16848 Sengottai Mayiladuthurai express. செங்கோட்டையிலிருந்து நாளை காலை 6:55 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. கூடுதலாக மானாமதுரை காரைக்குடியில் நின்று செல்லும். மூன்றாவதாக train number 16128 Guruvayur Chennai Egmore express. நாளை தினம் விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில் போன்ற பகுதிகள் வழியாக வரக்கூடிய குருவாயூர் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. கூடுதலாக மானாமதுரை நிறுத்தம் மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. இதே போலவே train number 16734 Okha Rameswaram express. ஓகாவிலிருந்து வந்து கொண்டிருக்கும் ரயில் நாளை தினம் சேலம், கரூர் போன்ற பகுதிகள் வழியாக ராமேஸ்வரத்துக்கு செல்லும். இந்த ரயில் நாளை தினம் கரூர் மானாமதுரை இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக திருச்சிராப்பள்ளி மற்றும் காரைக்குடி ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இதே போலவே train number 22631 Madurai Bikaner Anuvrat AC express. இந்த ரயில் மதுரையிலிருந்து திருச்சி வரை மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. மதுரையில் புறப்பட்டு மானாமதுரையில் என்ஜின் ரிவர்சல் திருப்பப்பட்டு மீண்டும் காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சி சென்று பிகானேர் செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. திண்டுக்கல் ஒரு நிறுத்தத்தை மட்டும் இந்த ரயில் ஸ்கிப் செய்கின்றது. இது ஒரு முழுக்க முழுக்க ஏசி ரயில் என்பதனால் இந்த ரயிலுக்கு கூடுதல் நிறுத்தம் எதுவும் கிடையாது. இதே போலவே train number 22628 Thiruvananthapuram Tiruchirappalli intercity express. நாளைய தினம் திருவனந்தபுரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. கூடுதலாக மானாமதுரையில் நின்று செல்லும். மதுரை, திண்டுக்கல் ஆகிய 2 ரயில் நிலையங்களுக்கு இந்த ரயில் செல்லாது. மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சிக்கு செல்லும். இதே போலவே சில ரயில்கள் பகுதியாக நிறுத்தப்பட்டுள்ளது. Train number 16731 Palakkad Tiruchendur express. நாளைய தினம் பாலக்காடில் புறப்படக்கூடிய ரயில் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் train number 16732 Tiruchendur Palakkad express. இந்த ரயில் திருச்செந்தூரில் புறப்படாமல் திண்டுக்கல்லில் புறப்பட்டு பாலக்காட்டிற்கு செல்லும். திண்டுக்கல் திருச்செந்தூருடைய நாளைய தினம் இரு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சபரிமலையில் நடைபெறும் மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு திருவனந்தபுரத்திலிருந்தும் எர்ணாகுளத்திலிருந்தும் சென்னைக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number 06058 06059 Thiruvananthapuram central Chennai central special. இந்த சிறப்பு ரயில் திருவனந்தபுரத்திலிருந்து வருகின்ற ஜனவரி 15 புதன்கிழமை காலை 4:35 மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு இரவு 11 மணிக்கு வந்து சேர உள்ளது. மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜனவரி 16 வியாழக்கிழமை அதிகாலை 1 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்படக்கூடிய ரயில் திருவனந்தபுரத்திற்கு அன்றைய தினம் இரவு 8 மணிக்கு சென்று சேர உள்ளது. இந்த சிறப்பு ரயில் திருவனந்தபுரத்திலிருந்து வர்க்கல சிவகிரி, கொல்லம், காயங்குளம், மாவேலிக்கரை, செங்கனூர், திருவல்லா, சங்கனாசேரி, கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், ஆலுவா, திருச்சூர், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலோட பெட்டி முறை 2 AC 2 tier, 3 AC 3 tier, 4 AC 3 tier economy, 6 sleeper, 2 unreserved, 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகள் இருக்கின்றது. முன்பதிவு IRCTC இணையதளங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக எர்ணாகுளம் சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number 06046 06047 Ernakulam Chennai central super fast special. இந்த சிறப்பு ரயில் எர்ணாகுளத்திலிருந்து ஜனவரி 16 வியாழக்கிழமை மாலை 6:15 மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை 8:30 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலிருந்து வெள்ளி மறுநாள் காலை 8:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலிருந்து ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் எர்ணாகுளத்துக்கு இரவு 11 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் எர்ணாகுளத்திலிருந்து திருச்சூர், பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை 2 ஏசி 2 டயர், 5 ஏசி 3 டயர், 10 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகளுடன் இயக்கப்படுகின்றது. திருவனந்தபுரம் சென்னை சென்ட்ரல், எர்ணாகுளம் சென்னை சென்ட்ரல் இடையான இந்த 2 சிறப்பு ரயில்களுமே ஒரே சேவை மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு இயக்கப்படுகின்றது. தேவைப்படும் பயணிகள் இந்த 2 சிறப்பு ரயில்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.